வாழ்க வளமுடன் ஓம் நமச்சிவாய அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம் அறுபது தமிழ் ஆண்டுகளில் இப்போது பிறக்க இருப்பது குரோதி வருடம் இது அறுபது ஆண்டுகளில் முப்பத்தி எட்டாவது வருடம் தற்போது இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கும் சமயத்தில் மேசத்தில் சூரியன் குரு கன்னியில் கேது கும்பத்தில் செவ்வாய் சனி மீனத்தில் புதன் சுக்கிரன் ராகு என்ற கிரக அமைப்பு காணப்படுகிறது அதோடு இந்த வருடத்தில் மேசத்தில் இருந்து ரிஷபத்திற்கு குரு பகவான் இடம் மாறும் இடப்பெயர்ச்சியும் நடக்க இருக்கிறது ஆண்டின் துவக்கத்தில் மேசராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் மே ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரிஷபராசிக்கு சென்று கன்னி விற்சகம் மகரம் ஆகிய ராசிகளை பார்வையிடுகிறார் வருட கிரகங்களில் அதிக வருடம் ஒரு ராசியில் பயணம் செய்யும் கிரகமான சனி பகவான் இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை கும்பராசியில் ஆட்சி பலம் பெறுகிறார் மேசம் சிம்மம் விற்சகத்தை பார்க்கிறார் அதன் பிறகு மீனராசிக்கு செல்லும் சனி பகவான் ரிசபம் கன்னி தனுசு ராசியை பார்வையிடுகிறார் வருடம் முழுவதும் மீனராசியில் ராகுவும் கன்னி ராசியில் கேதுவும் சஞ்சரிக்கிறார்கள் இந்த குரோதி ஆண்டில் மேன்மையான பலன் பெறும் ராசிகள் மேசம் கடகம் கன்னி விற்சகம் மகரம் ஒவ்வொரு தமிழ் புத்தாண்டு வருடம் பிறக்கும் போது சூரிய பகவான் தனது உச்ச வீடான மேசத்தில் சஞ்சரிப்பார் ஆனால் இந்த குரோதி வருட புத்தாண்டை சிறப்பிக்கும் வகையில் குருவும் மேசராசியில் நிற்கிறார் இது போன்ற கிரக அமைப்பு பனிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை மட்டுமே உருவாகும் காலப்புருஷ ஐந்தாம் அதிபதியும் பூர்வ புண்ணியஸ்தான அதிபதியுமான சூரியனுடன் காலப்புருஷ ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதியுமான குரு சேருவதால் தர்மம் தலைத்தோங்கும் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் ஆன்மீக ஸ்தலங்கள் புனரமைக்கப்படும் தொழில் முனைவோர் ஏற்றம் காண்பர் இந்த வருடம் முழுவதும் நிலவக்கூடிய கோல்சார நிலைகளின் அடிப்படையில் இந்த ஆண்டு நன்மை தீமைகளின் அளவு அவரவர் செயல்களால் கூடவோ குறையவோ கூடிய ஆண்டாக இருக்கும் மக்களிடையே உதவும் மனப்பான்மையும் பக்தி மார்க்கத்தில் நாட்டமும் அதிகரிக்கும் இந்த வருடம் முழுவதும் எல்லோருக்கும் நல்லதே நடக்கவும் நாடும் வீடும் சிலைக்கவும் விநாயகர் நரசிம்மர் அனுமன் துர்கை ஆகியோரில் விருப்ப தெய்வத்தை கும்பிடுவது நற்பலன் தரும் குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மறக்காம கும்பிடுங்க அவரவரால் ஒரே ஒரு செடியையோ மரத்தையோ வளர்க்க முடியுமானால் அவசியம் தவிர்க்காமல் வளருங்கள் எப்போதும் நல்லதே நினையுங்கள் நல்லதே செய்யுங்கள் குரோதி வருடம் முழுவதும் உங்களுக்கு குறைவில்லா நன்மைகள் கிடைக்கும் சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு மே மாதத்திற்கு பிறகு குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் பயணம் செய்ய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியம் சுப விரய செலவுகள் ஏற்படும் விலை உயர்ந்த பொருட்களை கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள் வேலை விஷயத்தில் சில பிரச்சனைகள் வரலாம் பொறுப்புடன் நடந்து கொள்வது அவசியம் குருவின் அனுகிரகத்தினால் பாதிப்புகள் நீங்கும் குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் பயணம் செய்வது துலாம் ராசிக்கு ராஜயோகம்தான் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பது போல குரு எட்டாம் வீட்டில் மறைவது ராஜயோகத்தை தரும் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் பாவத்தை குரு பார்க்க போவதால் இதுவரை தடைப்பட்ட காரியங்கள் விரைந்து நடைபெறும் தனஸ்தானத்தை குரு பார்ப்பதால் பொருளாதார நிலை உயரும் பண வருமானம் அதிகரிக்கும் சுகஸ்தானமான நாலாவது வீட்டினை குரு பகவான் போவதால் வருமானம் அதிகரிக்கும் சேமிப்புகள் கூடும் குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும் பணம் கொடுக்கல் வாங்கலில் உள்ள சிக்கல்கள் மறையும் வரவேண்டிய பணவரவுகள் கைக்கு வரும் குடும்பத்தில் ஏற்பட்டுள்ள மனக்கசப்புகள் அகலும் கணவன் மனைவி உறவு பலப்படும் சிலர் அசையா சொத்துக்கள் வாங்குவார்கள் புது வீடு கட்டி குடி போகுவார்கள் புது முயற்சிகள் கைகூடும் தொழிலில் லாபம் கூடும் வேலையில் இருப்பவர்களுக்கு புரமோஷன் கிடைக்கும் சனி பகவான் புண்ணிய சனியாக பயணம் செய்ய போகிறார் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் நம்பிக்கையுடன் முயற்சிக்க எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கும் வண்டி வாகனங்கள் வீடு நிலம் வாங்க வாய்ப்புகள் அமையும் தடைபட்டு வந்த சுபகாரியங்கள் இனிதே நடக்கும் பணவரவு அதிகரிக்கும் குடும்பத்தில் உற்சாகம் அதிகரிக்கும் புண்ணிய சனி காலம் என்பதால் பிள்ளைகள் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது அவசியம் ஆண்டின் சனி பகவான் வீட்டிற்கு வந்து அமரப்போகிறார் ஆறாம் வீட்டில் உள்ள ராகுவுடன் சனி பயணம் செய்யும் காலத்தில் எதிரிகள் தொல்லை நீங்கும் பல வழிகளிலும் பணம் வரும் விபரீத ராஜயோகம் கிடைக்கப் போகிறது கோடி கோடியாக செல்வம் வீடு தேடி வரும் குரோதி ஆண்டு முழுவதும் ராகு பகவான் உங்கள் ஆறாம் வீட்டிலும் கேது பகவான் பனிரெண்டாம் வீடான விரயஸ்தானத்திலும் செய்ய போகிறார் கடன்கள் அடைபடும் தீராத நோய்கள் தீரும் படித்து முடித்து வேலை தேடுபவர்களுக்கு குரோதி ஆண்டில் கை நிறைய சம்பளத்தில் நல்ல வேலை அமையும் பதவி உயர்வும் கிடைக்கும் வருமானம் அதிகரிக்கும் வீடுமனை வாங்கும் யோகம் கைகூடி வரும் உங்களில் நீண்ட நாள் கடன்கள் அடைபடும் வெளிநாடு செல்லும் யோகம் கைகூடி வரப்போகிறது நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேற்றும் ஆண்டாக குரோதி ஆண்டு அமைந்துள்ளது செவ்வாய் சனி சேர்க்கைக்கு வெள்ளிக்கிழமை அன்று வெண்தாமரை பூமாலை கொண்டு தேன் கலந்த பேரிச்சம்பழம் மற்றும் அகல் விளக்கில் சிகப்பு நிற துணியில் இருபத்தி நான்கு மிளகை மூட்டை கட்டி தேங்காய் எண்ணெய் ஊற்றி சிகப்பு திரி போட்டு தீபம் ஏற்றி வணங்கி வழிபடவும் வருட பிறப்பன்று நாம் செய்யும் செயல்கள் அனைத்தும் அந்த வருடம் முழுவதும் நமது வாழ்க்கையை வளப்படுத்தும் என்பது ஐதீகம் அதனால் இந்த பதிவில் தமிழ் புத்தாண்டாகிய சித்திரை முதல் நாள் என்னென்ன செய்ய வேண்டும் என்ன செய்யக்கூடாது என்பதனை பற்றி தெரிந்து கொள்ளலாம் தமிழ் மாதத்தின் முதல் மாதமான சித்திரையில் தமிழ் புத்தாண்டு தொடங்குகிறது மா பலா வாழை ஆகிய வெற்றிலை பாக்கு நகைகள் நெல் மங்கள பொருட்கள் கொண்ட தட்டை வழிபாட்டறையில் வைத்து அதை புத்தாண்டு அதிகாலையில் காண்பது புனிதமாக கருதப்படுகின்றது புத்தாண்டு அன்று அதிகாலையில் நீராடி கோலமிட்டு புத்தாடை அணிந்து கோவிலுக்கு சென்று வழிபடுவது நல்லது அன்றைய தினம் அறு சுவைகளும் இடம்பெற்றிருக்கும் உணவை படைப்பது முறையாகும் அன்றைய நாளில் இனிப்பு கசப்பு உப்பு காரம் துவர்ப்பு புளிப்பு ஆகிய ஆறு சுவைகளும் இருக்குமாறு உணவானது அமைவது சிறப்பு பொதுவாக நல்ல நாட்களில் பாகற்காய் சேர்ப்பது இல்லை ஆனால் தமிழ் புத்தாண்டு அன்று அத்தனை வகையான சுவைகளும் இடம்பெற்ற படையலை படைப்பது விசேஷம் ஆகும் அனைத்தும் கலந்ததுதான் வாழ்க்கை என்பதை உணர்த்தவே இவ்வாறு அறுசுவை உணவு புத்தாண்டின் தொடக்கத்தில் படைக்கப்படுகிறது சித்திரை மாத பிறப்பு என்பதால் கோடை காலத்தின் துவக்கத்தில் இருக்கிறோம் கோடை காலத்திற்கு உகந்த தானங்களை எல்லாம் புத்தாண்டின் துவக்கத்தில் செய்வது நல்லது தோசங்கள் நீங்கி வாழ்வு மலர உங்களால் முடிந்த அளவிற்கு குடை தானம் செருப்பு தானம் விசிறி தானம் ஆகியவற்றை செய்யலாம் மேலும் நீர்மோர் பந்தல் அமைப்பது தண்ணீர் பந்தல் அமைப்பது போன்றவற்றை செய்வதால் உங்களுடைய கர்மாக்கள் அனைத்தும் தீரும் பறவைகளுக்கு விலங்குகளுக்கு வீட்டின் வாசலில் தண்ணீர் வைப்பதும் சிறப்பு தமிழ் புத்தாண்டு அன்று இறை வழிபாடுகளில் ஈடுபடுவதும் உங்களை மென்மேலும் வளரச் செய்யும் இளநீர் நுங்கு விளாம்பலம் தர்பூசணி போன்ற குளிர்ச்சி மிகுந்த பழங்களை வாங்கி தானம் செய்வதும் நீங்கள் சாப்பிட்டு ும் மிகவும் நல்லது தமிழ் புத்தாண்டு அன்று தங்கம் அல்லது வெள்ளி நகைகளை வாங்குவது மென்மேலும் அவைகள் பெருகச் செய்யும் அதுபோல கல்லுப்பு மஞ்சள் குங்குமம் வெற்றிலை பாக்கு மங்கள வாங்குவதும் குடும்பத்தில் மென்மேலும் லட்சுமி கடாட்சத்தை உண்டு செய்யும் அசைவம் சாப்பிடுவது நகம் வெட்டுவது முகச்சவரம் செய்வது முடி வெட்டுவது போன்ற செயல்களை இந்நாளில் கட்டாயம் செய்யவே கூடாது வீட்டில் இருக்கும் ஒட்டடைகளை அகற்றக்கூடாது வீட்டில் சேகரித்து வைக்கும் குப்பைகளை வெளியில் கொட்டக்கூடாது புதிய பொருட்களை வாங்கலாம் ஆனால் வீட்டில் உள்ள பொருட்களை அன்றைய தினம் யாருக்கும் கொடுக்கக்கூடாது கூடாது மேலும் யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது கூடாது கடன் வாங்கவும் கூடாது தமிழ் புத்தாண்டில் செய்ய வேண்டியவைகளை செய்து செய்ய தவிர்க்க வேண்டியவைகளை தவிர்த்து வளமாக வாழ தமிழ் அன்னையை வழங்குவது சிறப்பு எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நமச்சிவாய சிவாய நம